அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு இன்றைக்கு பின்னேற டைமில் சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்து காட்ட போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது செய்கிறதுக்கு இந்த கிளாஸ் தான் பாவிக்க போகிறேன். இந்த கிளாஸ் பாவிச்சு இதால் ரெண்டு கிளாஸ் kadalai paruppu எடுக்க போகிறேன். நீங்கள் என்னென்றாலும் பாவிக்கலாம், கப்பால் எடுக்கலாம், இல்லது பேணி சுண்டால் எடுக்கலாம், எதுண்டாலும் எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதால் எடுங்க, பிரச்சனை இல்லை. எல்லாம் நம்ம போடுற அளவு தான். இப்போ இதை நல்ல வடிவாக கழுவி இதை வந்து ஒரு நைட் ஃபுல்லாக ஊற விட போகிறேன். இந்த வடிவாக கழுவி போட்டு இப்போ பாருங்கள், இப்போ கழுவியாச்சு. வடிவாக ரெண்டு மூணு தரம் தண்ணியில் வடிவாக கழுவிட்டேன். இப்போ புது தண்ணி விட்டு இதை ஊற விட போகிறேன். நீ அடுத்த நாள் தான் நாங்கள் இதை எடுத்து பார்ப்ப பார்க்க போகிறோம் அப்படி ஊறி இருக்கண்டு. நல்லா ஊறினா நல்லா வடிவாக பொரிஞ்சு நல்லா மொறு பொறுப்பாக வரும் சாப்பிட. இப்போ பாருங்க, அடுத்த நாள் இதை எடுத்தாச்சு. பாருங்க, மற்ற இப்படி எல்லாம் நசிஞ்சு நல்லா ஊறி இருக்கண்டு. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஒரு இப்போ புட்டு வ வடிக்கிற வடி இல்லாட்டி ஏதாவது ஒரு வடி ஒன்று இருந்ததுன்னு சொன்னால் அதில் போட்டு தண்ணியை வடிய வைக்கணும். நான் இருக்கிற புட்டை விற்கிற இதில் வச்சு தண்ணியை வடிய வைக்க போகிறேன். பாருங்கள், இதெல்லாம் வடிவாக தட்டி அடித்தாச்சு. இதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால், இப்படி ஒரு கிச்சன் டவலில் இதை போட்டு கொஞ்சம் நேரம் உலர விடணும். இந்த தண்ணி அதாவது புள்ள காயணுமெண்டு இல்லை, கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ளே போ எண்ணெய்க்குள்ளே போட தண்ணி பறந்து வடிக்காமல் இருக்கிற மாதிரி அது காஞ்சா போதும். ஸோ இதை இப்படி விட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் காண இப்படி விட போகிறேன். அந்த டைமில் அடுப்பில் ஒரு சட்டி வச்சு மரக்கறி எண்ணெய் வச்சு அதை கொதிக்க வைக்கிறேன். இப்போ பாருங்க, உங்களோட கடலைகளெல்லாம் போடுவோம் உள்ளுக்குள்ளே. இதை நான் ரெண்டு பாதியாக பிரித்து எடுக்க போகிறேன். இப்படி கொஞ்சம் தட்டமான சட்டி வச்சிக்கணும், நிறைய போடலாம். பொரியறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் சூப்பராக நல்ல பின்னரங்களை சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல இப்போ kadalai paruppu தான் இப்போ நாங்கள் செய்கிறோம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெந்துட்டுது. ஆனால் இது நல்லா முருகி வரணும். முருகி வந்தால் தான் எங்களுக்கு அந்த ஒரு மொறுமொறுப்பான டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நான் இதை எடுத்து எண்ணெயை வடித்து போடுறதுக்கு இதில் ஒரு பேக்கிங் பேப்பர் ஒன்று வச்சு அதோட சும்மா அப்படி கை துடைக்கிற பேப்பரும் வைக்கிறேன். வச்சு அதை என்னத்துக்கு வைக்கிறேன்னு சொன்னால், இது வந்து எண்ணெயை இழுக்கிறதுக்கு, இந்த கடலை பருப்பில் இருக்கிற எண்ணெயில் இழுத்து எடுக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும்.
இப்போ பாருங்க, ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல் உள்ளி எடுத்து உள்ளி பல் எடுத்து இப்படி சின்ன வெட்டாமல் இப்படி அதை நசுக்கி வச்சிருக்கிறேன். அதோட ரெண்டு புல்லளவு கைப்பிடி அளவு கருவேப்பமில்லை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாருங்க, உங்களோட kadalai paruppu நல்லா பொரிஞ்சு மேலே மிதக்கிற அளவுக்கு வருகுது. இப்போ இன்னும் ஒரு கொஞ்சம் நேரத்தால் இடையில எடுத்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு மொறு மொறுப்பு தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, நல்லா மொறு மொறுண்டு பொரிஞ்சிட்டுது. இப்போ இதை இனி எடுக்க வேண்டியதான். இப்படி எடுத்து கரண்டியில் இப்படி தட்டும் போதே உங்களுக்கு சொறு சொரண்டு சத்தம் கேட்கும். அப்போ அது முடிஞ்சதுண்டு அர்த்தம். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா எல்லா எண்ணெய்க்கு அடியில் இருந்த பருப்பெல்லாம் நல்லா கீழே மேலே பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ இந்த பருப்பு நல்லா ரெடி ஆயிட்டுது. இப்போ இதை எடுப்போம். நிறைய எண்ணெய் இருக்கும் இந்த பருப்பில், அதை வடிவாக அப்படி தட்டி தட்டி எடுக்கணும். அதுக்காகத்தான் அந்த பேப்பர்களும் போட்டேன் கீழே. இப்போ பாருங்க, ஒரு தரம் போட்டதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு ரவுண்ட் போடுறேன். இதையும் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு பிறகு இது நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ இது முடிய இதை எடுத்துட்டு நம்ம எங்களோட உள்ளியையும் கருவேப்பிலையும் பொரிச்செடுப்போம். இந்த உள்ளி வந்து வாசமும் நல்ல சுவையும் தரும். ஆனால் என்ன, இந்த பருப்பை நீங்கள் கன நாளைக்கு போட்டு வைக்கிறதா இருந்தால் அந்த உள்ளியை எடுத்துடணும். பொரிச்சிட்டு அதை வெளியில் எடுத்த அப்புறம் போடலாம். ஆனால் நான் இப்படியே தான் போட போகிறேன். ரெண்டாம் கடை விட்டு இது டக்குன்னு முடிஞ்சிடும். இப்போ பாருங்க, உள்ளி ஓரளவுக்கு பொரிஞ்சு வர கருவேப்பிலைகளையும் போட்டு அதுக்கு மேலால் பொரிக்கிறேன். கருவேப்பிலை கன நேரம் பொரிய தேவையில்லை, அது லைட்டாக பொரிஞ்சால் போதும், ஒரு ரெண்டு வந்துடும். இப்போ பாருங்க, நல்லா இதாக பொரிஞ்சிட்டு இப்போ அதே மாதிரி அதுக்கு ஒரு பேப்பர் போட்டு அதை எடுத்து அதில் போட போடுற எண்ணெயில் வடிகிறதுக்காக. நீங்கள் என் சேனலுக்கு முதல் டைம் வாரீங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா தான் இந்த வீடியோ வேறு வேறு ஆட்களுக்கு போகும், எனக்கும் நல்ல உதவியாக இருக்கும். இப்போ வாங்க மிச்சத்தை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நல்லா வடித்து எடுத்துட்டு எண்ணெய் கொஞ்சம் வடியட்டும் பேப்பரில். வடிஞ்ச பிறகு இப்போ நாங்கள் என்ன செய்கிறோன்ட்டு பார்ப்போம். இங்கே பாருங்கோ, இப்போ பொரிச்செடுத்த kadalai paruppu ரெடி ஆகிட்டு பாருங்கள். இவ்வளோ சொறு சொரண்டு சத்தத்தை பாருங்கள். அதெல்லாம் அந்த மொறு மொறுப்பாக பொரிக்கிறதால தான் இந்த சத்தம். இப்போ எல்லாத்தையும் இதுக்குள்ளே கொட்டிட்டு பெரிய வேலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ கலக்கிறது தான் வேலை. இப்போ பாருங்கோ, நாங்கள் பொரித்து வச்ச கருவேப்பிலையும் உள்ளியையும் போடுவோம் இதுக்குள்ளே.
யா அதோட வந்து தனி மிளகாய், அதாவது தனி செத்தலை அரைச்சி வச்சுக்கிறேன் வீட்டிலேயே. இது ஒரு டீஸ்பூன் போடுறேன். அதோட உப்பு தேவையான அளவு எல்லா அதுலேயும் சொல்கிற மாதிரி. ஆனால் நான் இந்த குட்டி கரண்டியால் மூன்று கரண்டி போடுறேன் கிட்டத்தட்ட. நீங்கள் உங்களுக்கு கூட தேவைண்டா கூட போடுங்க, இல்லை குறைய தேவைண்டா குறைய போடுங்க. இது எல்லாத்தையும் வடிவாக நல்லா கலக்கி எடுத்தோம்டா எங்களோட kadalai paruppu ரெடி ஆயிரும். இதுன்ற சத்தத்தை கேளுங்க, அதை கேட்கவே இவ்வளோ ஆசையாக இருக்குண்டு. இது வடிவாக நான் இப்போ குலுக்கி விடுறேன், நான் கரண்டியும் போட்டு பாவிக்கலாம். இப்போ நீங்கள் இதை வந்து வச்சு சாப்பிட போகிறீங்க கண்ணாளைக்குன்னு சொன்னால் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், உள்ளுக்கு இருக்கிற உள்ளியல் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எடுத்துட்டு அந்த தோலும் சரி இல்லை உள்ளியும் சரி, ஏன்டா கண்ணாளைக்கு உள்ளி இருந்ததுன்னு சொன்னால் பூஞ்சனம் பிடிக்க சந்தர்ப்பம் இருக்குது, அதில் ஈரத்தன்மை இருக்கும். அப்போ அதனால் இப்போ பாருங்க, உங்களோட கடலை பருப்பெல்லாம் நல்லா ரெடி ஆகிட்டு இதை நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தேன்ட்டு எனக்கு சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் இன்னும் ஒரு புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.